குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் சிவில் ஐடி வழங்குவதற்காக லஞ்சம் வாங்கிய அதிகாரி அதிரடி கைது. அடுத்து குவைத்திற்கு புதிதாக எத்தியோப்பியா நாட்டிலிருந்து பணிப்பெண்கள் கொண்டு வர நடவடிக்கை. அடுத்து குவைத் வங்கிகளின் அதிரடி முடிவு. இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் சிவில் ஐடி கார்டை வழங்குவதற்காக லஞ்சம் வாங்கியது தொடர்பாக பாசி அதிகாரிக்கு ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் குவைத் தினார் அபராதம் விதிக்கப்பட்டதை குவைத் நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. மேலும் அவருக்கு ஐந்து ஆண்டுகள் கடும் காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக வெளிநாட்டவர்களுக்கு ஒவ்வொரு சிவில் ஐடி கார்டை வழங்குவதற்கு இருபது தினார் லஞ்சம் பெற்றதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குவைத் குடிமகனுடன் இரண்டு வெளிநாட்டவர்கள், அதாவது ஒருவர் எகிப்து நாட்டை சேர்ந்தவர், மற்றொருவர் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர், அதே மோசடியில் ஈடுபட்டதாக அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் கடும் காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு முறைகேடான வந்த பணங்களின் மூலம் ஐந்து வருடங்களில் இந்த குவைத் குடிமகன் சுமார் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் தினார்களை குவித்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் நிலவும் வீட்டு பணியாளர்களின் பற்றாக்குறையை போக்க குவைத் அரசு எத்தியோப்பிய அரசுடன் வீட்டு பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் எத்தியோப்பிய பணிப்பெண்கள் குவைத்திற்கு விரைவில் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த செய்தி, குவைத் முழுவதும் உள்ள சாலைகள் மற்றும் தெருக்களில் மோசமான நிலைமைகளை தீர்வு காணும் முயற்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சரும் நகராட்சி அமைச்சருமான டாக்டர் நூரா நூறு நாள் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இதன் மூலம் குவைத்தில் உள்ள அனைத்து மோசமான சாலைகளும் விரைவாக சீர் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த செய்தி, தாய்லாந்தில் இருந்து குவைத் ஏர்வேஸ் விமானத்தில் வன்முறை செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு குவைத் பெண் குடிமக்களை தலா ஆயிரம் குவைத் தினார் ஜாமீனில் குவைத் குற்றவியல் நீதிமன்றம் விடுவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் அனைவருக்கும் எடுக்கப்படும் பயோமெட்ரிக் கைரேகை பிற ஜிசிசி நாடுகளுடன் இணைக்கும் திட்டத்தை குவைத் தொடங்கியுள்ளது. இந்த பயோமெட்ரிக் கைரேகை எடுப்பதன் மூலம் பல குற்றச்செயல்களை தடுக்க முடியும் என குவைத் அரசு நம்புகிறது. இந்த பயோமெட்ரிக் கைரேகை எடுப்பதற்கு குவைத் குடிமக்களுக்கான காலக்கெடுவை செப்டம்பர் முப்பதாம் தேதி வரையும் வெளிநாட்டுகளுக்கான காலக்கெடுவை டிசம்பர் முப்பதாம் தேதி வரையும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த பயோமெட்ரிக் கைரேகை எடுக்காத நபர்களின் பண பரிவர்த்தனைகளை நிறுத்தப்படும் என குவைத் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்களுக்கு கடன் கொடுக்க குறைந்தபட்சம் சம்பள வரம்பை இருநூத்தி ஐம்பது தினார்களாக குறைக்க வங்கிகள் பரிசீலித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. குவைத் நாட்டவர்கள் அல்லாதவர்களுக்கு கடன் வழங்குவதற்கும் அரசு துறையில் இருநூத்தி ஐம்பது தினார் வரை சம்பளம் பெறும் வெளிநாட்டவர்களுக்கும் கடன் வழங்குவதற்கு கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகளாக இருந்த தடையை நீக்க வங்கிகள் பரிசீலித்து வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சுகாதாரத்துறை அமைச்சர் அல் அதான் மருத்துவமனையில் டயாலிசிஸ் மையத்தை திறந்து வைத்தார். நவீன உபகரணங்கள் மற்றும் சிறப்பு பணியாளர்களுடன் சுகாதார சேவைகளை திறந்து வைத்தார் அவர்.
அல் அதான் மருத்துவமனையுடன் இணைந்த இந்த டயாலிசிஸ் மையம் பத்து படுக்கைகளை கொண்டுள்ளது மற்றும் அறுபது நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் நகராட்சி துறை அதிகாரிகள் ஃபர்வானியா கைத்தான் பகுதியில் நடத்திய ஆய்வில் முறைகேடாக பேச்சுலர் தங்கியிருக்கும் தொண்ணூத்தி மூணு வீடுகளை கண்டுபிடித்துள்ளனர். இதில் பதிமூணு பேச்சுலர்களின் வீடுகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.